ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ஜூன் மாதம் மிதுன ராசிக்கு என்ன பலன்கள் சொல்லி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில மாதம் ஜூன் மாதம் மிதுன ராசிக்கு என்ன பலன்கள் சொல்லி பார்ப்போம். மிதுனத்துக்கு ராசியிலேயே குருநாதர் அமர்ந்திருக்கிறார். ரெண்டில் செவ்வாய் நீச்சம் அடைந்து அமர்ந்திருக்கிறார். மூன்றில் கேது, ஒன்பதில் ராகு குருவின் பார்வையில், பத்தில் சனி, பதினொன்றில் சுக்கிரன், பன்னிரெண்டாம் வீட்டில் சூரியனும் புதனும். இதுதான் கோச்சார நிலைகள். கோச்சாரத்துல மிதுன ராசிக்கு கிரக கிரகங்களினுடைய அமர்வுகள். ராசியிலேயே குருநாதர் அமர்ந்திருக்கிற போது நல்ல குலதெய்வ ஆசீர்வாதம் கிடைக்கும், இறைவனுடைய கருணை, தெய்வீக பலம் கிடைக்கும், இஷ்ட தெய்வ அருள் கிடைக்கும். ராசியில் குருநாதர் அமர்ந்திருக்கிற போது குல தெய்வத்தை சென்று வணங்குவது அபரிவிதமான நற்பலன்களை தரும். ஆலய வழிபாடுகளுக்கு சிறந்த காலம் எதுவென்று சொன்னால் ராசியில் குருநாதர் அமர்வது. ராசியில் குருநாதர் அமர்கிற போது இறை வழிபாடுகள், குறிப்பாக குலதெய்வ குலதெய்வ வழிபாடு கைமேல பலனை தரக்கூடியது. இவ்வளவு காலமும் குலதெய்வத்தை சென்று வணங்குவதில் தடை தாமதங்கள் இருந்திருந்தால் இப்போது நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை சென்று வணங்கினால் கைமேல நல்ல பலன் கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. குலதெய்வ ஆசீர்வாதம், இஷ்ட தெய்வ ஆசீர்வாதம், தெய்வீக பலம் கிடைக்கிற காலம் ராசியில் குருநாதர் அமர்கிற காலம். அது மட்டும் இல்ல, ராசியில இருக்கிற குரு உங்களுக்கு ஒரு தெய் உங்களுடைய முகத்தை தெய்வீகமாக்குவார். உங்களுடைய முகம் அருள் நிறைந்த முகமாக, அன்பு நிறைந்த முகமாக, அமைதி நிறைந்த முகமாக, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு ஒளி நிறைந்த முகமாக மாறும். உங்களுடைய சிந்தனையுமே நல்லா இருக்கும். அதாவது ராசியிலே இருக்கிற குரு ஒன்று ஐந்து ஒன்பது ஏழு போன்ற இடங்களோடு தொடர்பு கொள்வார். அவருடைய இருப்பாலையும் அவருடைய பார்வையாலையும் ஒன்று ஐந்து ஒன்பது ஏழு இது போன்ற கோணங்கள், திரிகோ திரிகோணங்கள், கேந்திரங்கள் இரண்டுமே குருவின் கட்டுப்பாட்டுக்குள் வருவதால் இயல்பாகவே அந்த மனிதனுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு குருவின் பரிபூர்ண கடாட்சம், பரிபூர்ண அருள் ஜூன் மாதத்தில் கிடைத்திருக்கிறது. அத்தி பூத்தார் போல, குறிஞ்சி மலர் பூத்தது போல பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குருநாதர் வந்து ராசியில் அமரக்கூடிய காலம். அற்புதமான இந்த பொற்காலத்தை மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சமடைந்து அமர் அமர்ந்திருக்கிறார். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு செய்ய வேண்டும். அதாவது ஜூன் மாதம் ஆறாம் தேதி அளவில் செவ்வாய் இரண்டாம் இடத்தில் நீச்சமடைந்திருந்த நிலை மாறி மூன்றாம் இடத்தில் சென்று அமர்ந்து விடுவார். ராசிநாதன் புதன் பன்னிரெண்டிலிருந்து ராசியில் வந்து அமர்ந்து விடுவார், ஆட்சியாகி விடுவார் புதன். அது மட்டும் இல்ல, ஜூன் மாதம் நடுப்பகுதியில பதின பதினைந்தாம் தேதி அளவில சூரியனுமே ராசியில் வந்து அமர்ந்து விடுவார். குருவோடு சேர்ந்து சிவராஜ யோகத்தை ஏற்படுத்துவார். ஒரே நேரத்துல ராசி புனிதமடைகிறது, ராசிநாதனும் புனிதமடைகிறான். அற்புதமான காலம். ராசிநாதன் புதன் குருவோடு சேர்ந்து தன்னுடைய வீட்டிலேயே ஆட்சி ஆகிறார். மூன்றாம் அதிபதி சூரியன் குருவோடு சேர்ந்து சிவராஜ யோகத்தை ஏற்படுத்துகிறார். இரண்டாம் இடத்தில் நீச்சமடைந்திருந்த செவ்வாய் மூன்றாம் இடத்தில் சென்று அமரப்போகிறார். உண்மையிலேயே எல்லா நிலைகளிலும் நன்மை நடக்கக்கூடிய காலம். ராசியிலேயே சிவராஜ சிவராஜ யோகம் ஏற்பட்டிருக்கிறது. அங்கே குருவின் இருப்பாலும் அவருடைய பார்வைகளாலும் அவருடைய தொடர்பாலும் ராசிநாதன் சுபத்துவம் அடைந்திருக்கிறார். அதாவது புதனுடைய துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அற்புதமான பொற்காலம். ஆடிட்டிங், அக்கவுண்டிங், கணக்கு வழக்கு பார்க்கிறது, இணையம், யூடியூப், சாஃப்ட்வேர், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான பொற்காலம். மீடியா துறை, எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, அதே போல அதாவது கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், அக்கவுண்டிங், பத்திரிகை துறை, அதாவது இந்த இடைத்தரகர் என்று சொல்லுவோம் இல்லையா, வியாபாரிகள், புதனுடைய காரகத்துவங்களில் புதனுடைய துறைகளில் இருப்பவர்களுக்கு அற்புதமான பொற்காலம். சொல்லிக் கொடுத்தல், வங்கி தொழிலும் இதற்குள்ளதான் வரும். அதாவது குரு ராசியில் அமர்கிறார், அங்கே புதன் குருவின் தொடர்பில் இருக்கிறார், சிவராஜ யோகத்திலே சூரியன் அமர்ந்திருக்கிறார். அனைத்து முயற்சிகளும் பலிக்கக்கூடிய அற்புதமான காலம். மூன்றாம் இடத்துல செவ்வாய் அமர்வது உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பலிக்கக்கூடிய காலம். மூன்றாம் அதிபதி குருவோடு வந்து சேர்ந்திருப்பது உங்களுடைய இளைய சகோதரங்களால நன்மைகள் ஏற்படும். மூன்றாம் இடம் என்று சொல்றது எழுத்து, கவிதை, இசை, இது போன்ற அமைப்புகள்ல உங்களுக்கு ஆர்வம் பிறக்கும். அது மட்டும் இல்ல, மூன்றாம் இடமும் மூன்றாம் அதிபதியும் சுபத்துவமாக இப்படி மலர்கிற போது உங்களுடைய தைரியம், வீரியம், பராக்கிரமம் எல்லாமே அதிகரிக்கும். உங்களுடைய கான்பிடன்ஸ் லெவல் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அது மட்டும் இல்ல, ஒன்பதாம் இடத்துல ராகு குருவின் பார்வையில் இருக்கிறார். பாக்கியத்தை பிரம்மாண்டமாக வளர்த்து தருவார். பூர்வ புண்ணியம், பாக்கியம் எல்லாமே செயல்பட போகிறது. நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள் ஆரோக்கியமாக அழகாக இருக்கும். நல்ல நல்ல எண்ணங்கள் தோன்றும். ஐந்தாம் இடம் குருவின் பார்வைக்குள் வருகிற போது, ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிற போது, ஒன்பதாம் இடம் குருவின் பார்வையில் வருகிற போது நல்ல சிந்தனைகள் தோன்றும். அவற்றை செயல்படுத்தி அதன் மூலம் நன்மைகளை பெறுவீர்கள். ஏழாம் இடமும் குருவின் பார்வையில் வருவதால் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள், நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும், நல்ல வரன் கிடைத்து நல்ல திருமணம் நிகழும். அற்புதமான பொற்காலம். எல்லா அமைப்புகளும் நன்றாக இருக்கிறது. பத்தாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார். இந்த இடத்துலதான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது மிதுனராசிக்காரர்களுக்கு. பத்தாம் இடத்தில் சனி அமர்கிற போது வேலை, தொழில், உத்தியோக விஷயங்கள்ல சற்று அலைச்சல் இருக்கும், சற்று வேலை பளு இருக்கும்.
மாற்றம் இருக்கும், கூடவே இடமாற்றம் இருக்கும். வேலை, உத்தியோகம், தொழில் போன்ற அமைப்புகள்ல சற்று அசௌகரியங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் வருமானத்திற்கோ பொருளாதாரத்திற்கோ எந்த சிக்கலும் இருக்காது. ராசியிலேயே குரு அமர்ந்திருப்பதாலும் ராசிநாதன் அபரிவிதமான சுபத்துவத்தை அடைந்திருப்பதாலும் எதுவும் கைமீறி போகாது. போதிய அளவு பொருளாதாரம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை மட்டும் சற்று கவனித்துக் கொள்ள வேண்டும். அதாவது பத்தாம் இடத்துல சனி வந்து அமர்கிற போது வேலை சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக, உத்தியோகம் சம்பந்தமான இடமாற்றங்களை தருவார், பதவி மாற்றங்களை தருவார், சம்பளத்துல ஏற்றத்தாழ்வுகளை தருவார். சற்று அலைச்சல்கள் இருக்கும், சற்று வேலை பளு இருக்கும். இது போன்ற அமைப்புகள் இருந்தாலும் எதுவுமே கைமீறி போகாது. உங்களுடைய வருமானத்திற்கோ எந்த குறையும் இருக்காது. உங்களுடைய நற்பெயர் கெட்டு போகாது. திரிகோணம் கேந்திரங்கள் எல்லாமே வலுத்திருப்பதால, பூர்வ புண்ணியம் பாக்கியஸ்தானம் எல்லாமே வலுத்திருக்கிறதுனால குருவின் இருப்பாலும் தொடர்பாலும் எந்த தீங்கும் நடக்க போவதில்லை. சற்று வேலைப்பளு அதிகமா அதிகமாக இருக்கும், சற்று அலைச்சல் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். உணவு விஷயத்தில் அக்கறையோடு நடந்து கொள்ள வேண்டும். சரி, அது மட்டும் இல்ல, பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறாரே, அனைத்து வெற்றிகளும் லாபங்களும் கிடைக்க வேண்டும் என்பது விதி. ஜூன் மாதத்துல மிதுன ராசிக்காரர்களுக்கு சற்று அலைச்சல் இருந்தாலும், சற்று வேலைப்பளு இருந்தாலும், வேலை தொழில் உத்தியோக அமைப்புகள்ல கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் லாபத்திற்கோ வெற்றிக்கோ எந்த பஞ்சமும் இருக்காது. அது மட்டும் இல்ல, இரண்டாம் திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நடப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. மூத்த சகோதரங்களால நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய அண்ணா அக்கா போன்றவர்களால உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வேற்று மதம், வேற்று மொழி, வேற்று இனத்தை சேர்ந்தவர்களுடைய அறிமுகத்தால நல்ல நன்மை நல்ல நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமில்ல, அதாவது இந்த மாதம் நடுப்பகுதிக்கு பிறகு மூன்றாம் அதிபதி ராசியில் வந்து அமர்ந்து விடுவார். ஆறாம் தேதி அளவில், அதாவது ஜூன் மாதம் ஆறாம் தேதி அளவில் ராசிநாதன் புதனுமே ராசியில் வந்து அமர்ந்து விடுவார். வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இருந்தால், அந்த அடிப்படையான அம்சங்கள் இருந்தால் உண்மையில ஜூன் மாதம் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு வரும். ஒன்றுமில்ல, நல்ல யோக தசாபுத்தி நடந்தால் ஜூன் மாதம் மிதுன ராசிக்காரர்களை பிடிக்க முடியாது, கொடி கட்டி பறப்பீர்கள். அற்புதமாக இருக்கிறது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல இப்போது என்ன தசாபுத்தி நடக்கிறது என்பதை செக் பண்ணிக்கொள்ளுங்க. அதாவது ராசி பலன் என்று சொல்றோம், மந்த்லி ப்ரிடிக்ஷன், அதாவது ராசி பலன் என்று சொல் மாதம் மாதம் உங்களுக்கு தரப்படுகிற இந்த ராசி பலன் என்று சொல்றது தோராயமாக ஒரு முப்பத்தஞ்சு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதம், தோராயமாக ஒரு ஐம்பது சதவீதம் செயல்படக்கூடியது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல உங்களுக்கு என்ன கொடுப்பனவு இருக்கிறது, லக்னம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற திரிகோண பாவங்கள் எப்படி இருக்கிறது, ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் எப்படி இருக்கிறார்கள், குறிப்பாக முக்கியமாக இப்போ இப்போது உங்களுக்கு யோக தசா புத்திக்கு அந்தரம் நடக்கிறதா அல்லது அவயோக தசா புத்தி நடக்கிறதா என்பதுதான் டோட்டலாக எல்லா பலன்களையும் தீர்மானிக்கும். ராசி பலன் என்று சொல்றது ஒரு ஐம்பது சதவீதம் தான் பலன் சொல்ல முடியும். பேசிக்கா ஃபவுண்டேஷனா அடிப்படையில உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அந்தரம் நடக்கிறது என்பதுதான் அனைத்தையும் முடிவாக தீர்வு செய்யும். இப்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறது, உங்களுடைய லக்னம் யோ அதாவது உங்களுடைய லக்னம் தீங்கில்லாமல் இருக்கிறதா, பாக்கியத்தோடு இருக்கிறதா, லக்கணம் கெட்டு போகவில்லையா, உங்களுடைய யாதகம் யோக யாதகமா என்பதை ஒரு தடவை செக் பண்ணிக்கொள்ளுங்க. யாதகம் இல்லாதவர்கள் யோகி மதன் அஸ்ட்ரோ சென்டர் அமைப்புகளை டீமை தொடர்பு கொண்டு கீழே கொடுக்கப்பட்டிருக்கின்ற வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளலாம், இமெயிலுக்கு மெசேஜ் பண்ணலாம். உங்களுக்கு உங்கள் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை எழுதி வாங்கி கொள்ளலாம். கல்யாண பொருத்தம் பார்த்து தரப்படும், ஜாதக பலன்கள் பார்க்கப்படும், ஜாதகம் சம்பந்தப்பட்ட அனைத்து விடயங்களுக்கும் தொடர்பு கொள்ள முடியும். ஜாதகம் இல்லாதவர்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை எழுதி வாங்கிக் கொள்ளலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி துல்லியமாக கணிக்கப்படுகிறது. சரி, ஆஹ் ஜூன் மாதம் ஆஹ் மிதுன ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, மூன்றாம் இடமும் மூன்றாம் அதிபதியும் வலுவடைகிறார்கள், சுபத்துவம் அடைகிறார்கள். மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலானவர்களுக்கு காதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காதல்ல பிரேக்கப் ஆயிடுமேன்னு சொல்லி தயவு செய்து கவலைப்பட வேண்டாம். பிரேக்கப் ஆகுவதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை. ராசியிலேயே ராசிநாதன் இருக்கிறார், ஏழாம் இடம் வலுத்திருக்கிறது, பதினோராம் இடம் வலுத்திருக்கிறது, மூன்றாம் அதிபதி வலுத்திருக்கிறது, மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். காதல் கைகூடக்கூடிய காலம், பிரேக்கப் ஆகாது, டேக்கப் ஆகி பிக்கப் ஆகிவிடும். காதல் திருமணமாக ஆவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அதாவது ராசி புனிதமடைந்திருக்கிறது, வருமானத்துக்கு எந்த குறையும் இருக்க போறதில்லை. உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம், மரியாதை, அந்தஸ்து எல்லாமே அதிகரிக்க போகிறது. வேலை, தொழில், உத்தியோக அமைப்புகள்ல சில மாற்றங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக் கொள்ளுங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாத ராசி பலனை சொன்னதுல மகிழ்ச்சி அடைகிறோம். Yogi Madan astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் எங்கள் மனப்பூர்வமான நன்றிகள். நமஸ்காரம்.